பூஜைக்கு தேவையான பொருளுன்னு பார்த்தீங்கன்னா கலசம் எடுத்துக்கோங்க, மஞ்சள், குங்குமம், பூக்கள், மாவிலை, தேங்காய். பூக்களில் பார்த்தீங்கன்னா மல்லிகை எடுத்துக்கோங்க, ரோஜா, சம்மங்கி, மறிக்கொழுந்து, தாமரை, இது போல் ரொம்பவும் அம்மானுக்கு பிடிச்ச ஒரு பூவாக எடுத்துக்கோங்க. அதுவும் வாசமான பூவாக எடுத்துக்கோங்க, ரொம்பவே அவங்களுக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் தேங்காயின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க, அது தேவைப்படும் நம்மளுக்கு. அப்புறம் பழங்கள், வெற்றிலை பாக்கு, கற்பூரம், திரிநூல், எலுமிச்சைப்பழம், காதோலை கருகமணி, புஷ்பராகம், பட்டு புடவை எடுத்துக்கோங்க. தட்சணை, நோன்பு கயிறு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து பழங்கள்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், கொய்யாப்பழம், மாதுளைப்பழம் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அம்பாளை வந்து நம்ம அழைச்சி வீட்டுக்குள்ளே வச்சு அவங்களுக்கு பூஜை பண்ணுங்க. நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்குங்க. உங்களுக்கு வந்து நோன்பு கயிறு எப்படி கட்டுறதுன்னு தெரியலன்னா நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் நான் போடுறேன், போடுறது என்னோடய கடமை. தயவு செஞ்சு நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்காக தான் நான் வந்து.